மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சி எல்லைக்குட்பட்ட 21வது வார்டு பனமங்கலம் வடக்கு தெருவில் பெஞ்சல் புயல் கரையை கடந்த போது அதன் தாக்கத்தால் ஏற்பட்ட கனமழையால் சேதம் அடைந்திருந்த வீடுகளை மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் திரு மார்கோனி டிசம்பர் 3ஆம் தேதி இன்று பார்வையிட்டார். பின்பு சேதமடைந்த வீட்டின் உரிமையாளர்களான ராணி அன்பழகன், தர்மதுரை, பவுனம்மாள் ஆகியோருக்கு தலா 5000 ரூபாய் தனது சொந்த பணத்தில் இருந்து நிதி உதவி வழங்கினார். அதோடு காசியம்மாள் என்பவர் வீட்டின் மேற்கூரையை சரி செய்து கொள்ளவும் தனது சொந்த பணத்திலிருந்து ரூபாய் 2000 நிதி உதவி செய்தார். மேலும் சம்பந்தப்பட்ட பகுதியில் முறையான குடிநீர் விநியோகம் இல்லை என்றும் மிகுந்த சுகாதார சீர்கேடு அடைந்திருப்பதாகவும் பன்றிகள் அதிக அளவில் நடமாடுவதாகவும் அதனை கட்டுப்படுத்த நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றும் திரு மார்கோனி குற்றம் சாட்டினார்.
சீர்காழி நகராட்சி 21வது வார்டு. இன்றைக்கி இந்த வார்டில் வந்து ஒரு வீடு மழையில் இடிஞ்சு விழுந்திருக்குது. இந்த நகராட்சியில் இந்த வார்டில் உள்ள தெருவு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நீங்களே பாருங்கள். ஃபுல்லாக பன்னி மேய்ஞ்சிட்டு இருக்கு. இந்த உங்களோட வீடியோவை நீங்கள் காமிக்கலாம். இங்கே இது ஒரு நகராட்சி மாதிரி இருக்குங்களா? ஒரு ரோடு சரி கிடையாதுங்க. இது பல முறை நாங்கள் வந்து எடுத்து நகராட்சியில் சொல்லியும் எந்த ஒரு செயல்பாடும் இல்லை. அதனால தான் இன்றைக்கி வந்து நேராக எம்இ சாரை கூப்பிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி இருக்குன்னு ஒரு நகராட்சி மாதிரியே இல்லாத ஒரு வார்டு இந்த பனமங்கலம் இருக்குது. அதிகாரிகளோட பார்வையிட வந்திருக்கிறேன். அவங்களும் நேராக பார்த்துட்டு இப்படி ஒரு வார்டு இருக்கான்னு இன்றைக்கி தான் முத முதல்ல வந்து உள்ளே வந்து பார்க்குறாங்க. சுகாதார சீர்கேடு மிக மோசமான நிலைமையில இந்த இடம் இருக்குது. சுகாதார சீர்கேடுக்கு வந்து எடுத்துக்காட்டு இதுதான். அப்படியே நீங்கள் அப்படியே அந்த தெரு உள்ள வாங்க, தெரு எப்படி குடியிருக்கிறாங்க, இது நகராட்சியான்னு பாருங்க. பாருங்க, அப்படியே இந்த தெரு ஃபுல்லாக பாருங்க. இது வந்து ஒரு நகராட்சி வார்டு மாதிரியே இருக்கு பாருங்க.
இறுதியாக அந்த பகுதி மக்களின் கோரிக்கைக்கு இணங்க அங்கு முழுமையடையாத நிலையில் உள்ள கோவிலை விரைவில் கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்து தருவதாக அந்த பகுதி மக்களிடம் திரு மார்கோனி வாக்குறுதி அளித்தார்.